பொன்விழா கண்ட எம் பாரிவள்ளல் மெட்ரிகுலேசன் மேல்நிலைப்பள்ளி அஹ், இந்த வருடம் பத்தாம் வகுப்புல நூத்தி எழுபது மாணவர்கள் தேர்வு எழுதி நூத்தி எழுபது மாணவர்களும் வெற்றி பெற்றுள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் இந்த வருடம் முதல் மதிப்பெண்ணாக நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மதிப்பெண்களும், இரண்டாவது மதிப்பெண் நானூத்தி தொண்ணூத்தி ஓரு மதிப்பெண்கள், மூன்றாவது மதிப்பெண்ணாக நானூத்தி எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்களை பெற்றுள்ளார்கள். இதை தவிர்த்து அநேக பாடங்களிலே, அனைத்து பாடங்களிலும் சென்டம் மார்க்ஸ் வந்து பிள்ளைங்க எடுத்திருக்காங்க. மேக்ஸ்ல இரண்டு பேர் சென்டம் எடுத்திருக்காங்க. தமிழ்ல அதிகபட்ச மதிப்பெண்ணாக தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண்களை பெற்றுள்ளார்கள். சயின்ஸ்ல இரண்டு இரண்டு பேர் நூற்று நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை பெற்றுள்ளார்கள். ஆஹ் சமூக அறிவியல் பாடத்திலே ஆ- ஆறு பேர் வந்து நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை பெற்றுள்ளார்கள் என்பதை மிகவும் மகிழ்ச்சியோட கூட தெரிவித்துக் கொள்கிறேன். அது போக நானூத்தி ஐம்பத்தி ஒண்ணுக்கு மேல கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு மாணவர்கள் வந்து நானூத்தி ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேல பெற்றுள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெற்றிக்கு பெரிதும் உழைத்த ஆசிரியர்களுக்கும் ஆஹ் அல்ல ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கும் மற்றும் எங்களுடைய மேனேஜ்மெண்ட்டுக்கும் நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மகிழ்ச்சியான தருணம் இது. ஆஹ் பாரிவள்ளல் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி ஐம்பத்தி மூணு ஆண்டுகள் கடந்து மிகவும் ஒரு சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு பள்ளி. ஆஹ் இந்த வருஷம் டென்த்து எக்ஸாம் நடந்து முடிஞ்சிச்சு. இதுல அந்த ரிசல்ட் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. எங்களுடைய பள்ளி மாணவி சி சுஜிதா நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தை பிடித்துள்ளார். ஆஹ் அதற்காக அதற்கென மிகவும் ஆஹ் பேருதவியாக இருந்த எங்களுடைய பள்ளி மேனேஜ்மெண்ட்டுக்கும் எங்களோட டீச்சர்ஸ் மற்றும் ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாருக்குமே வந்து நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எஸ்பி தீட்சிகா அஹ், இரண்டாவது மதிப்பெண் நானூத்தி தொண்ணூத்தோரு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாவது மதிப்பெண் பெற்றுள்ளார். பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்றாவது மதிப்பெண் நானூத்தி எண்பது எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்றுள்ளார் எஸ் இவாஞ்சலின் ஃபெல்சியா. அவருக்கு பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம், நான் சி சுஜிதா, பாரிவள்ளல் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் டென்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கேன். இப்போ நடந்த பப்ளிக் எக்ஸாமில் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபோர் நைன்டி டூ எடுத்து ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தேன். எனக்கு சப்போர்ட் பண்ண டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப thanks. இங்கே இருக்க ஒவ்வொரு டீச்சரும் என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. நான் மார்க் இவ்வளோ மார்க் எடுக்கிறதுக்கு ரீசன் அவங்க தான். எனக்கு புரியாததெல்லாம் திரும்பி திரும்பி சொல்லி கொடுத்தாங்க. நான் என்ன டவுட்னாலும் தயங்காம எப்போ வேணாலும் கேளுங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே சொன்னாங்க. எனக்கு நிறையா டெஸ்ட் கொடுத்தாங்க. நான் இவ்வளோ மார்க் எடுக்கிறதுக்கு ரீசன் அவங்க தான். எல்லாருக்கும் ரொம்ப thanks.
வணக்கம், நான் தீக்ஷிகா பேசுகிறேன். நான் பாரிவள்ளல் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இப்போ நடந்த பப்ளிக் எக்ஸாமில் நான் ஃபோர் நைன்டி ஒன் எடுத்து செகண்ட் செகண்ட் வந்திருக்கேன். இ- இதுக்காண்டி school management, principal, teachers, parents எல்லாத்துக்கும், எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம், நான் எஸ் இவாஞ்சலின் ஃபைசியா. நான் பாரிவள்ளல் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இப்போ நடந்த பப்ளிக் எக்ஸாமில் ஃபோர் எயிட்டி நைன் மார்க் எடுத்து நான் தேர்ட் இடம் வந்திருக்கேன். அதுக்கு எங்கள் டீச்சர்ஸும் எங்கள் மேனேஜ்மெண்ட்டும் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. சப்போர்ட் பண்ண ரிலேட்டிவ்ஸ் அண்ட் எங்கள் பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப thanks சொல்கிறேன். நாங்கள் எப்போ என்ன டவுட்டுன்னு கேட்டாலும் எங்கள் டீச்சர்ஸ் வந்து எங்களுக்கு எல்லா டவுட்டையுமே அப்போ அப்போவே கிளியர் பண்ணி கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. நாங்கள் இவ்வளோ மார்க் எடுத்ததுக்கு காரணமே எங்கள் டீச்சர்ஸும் எங்கள் மேனேஜ்மெண்ட்டும் தான். ஸ்கூலுக்கு ரொம்ப thanks.
Okay.